ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என்னடா ஒரு ஸ்டார்டிங்லேயே தண்ணி ரிவர் வாட்டராகவே ரிவர் வாட்டராகவே போயிட்டுருக்கு அப்படின்னு தானே பார்க்குறீங்க. வெயிலுக்கு வந்து மக்கள் வந்து இதமாக குளிச்சுட்டு இருக்காங்க. அதையெல்லாம் பார்த்து நம்ம ரசிச்சுட்டு வெயில் தாங்க முடியாமல் எவ்வளோ அழகாக குளிச்சுட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு நம்மளும் வந்து கிளம்பியாச்சு. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகர் கோவில் பங்குனி உத்திரத்துக்காக வந்து கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போனோம். முருகர் அப்படின்னாலே வந்து எல்லாருக்குமே வந்து ஹிந்து அனைவருக்குமே வந்து மு பிடிக்காத கட பிடிக்காத மக்களே கிடையாது முருகர். அவரை வந்து எல்லாத்துக்குமே பிடிக்கும். நம்ம வந்து அந்த முருகரோட பங்குனி உத்திர திருவிழாவுக்கு தான் வந்து சிறப்பாக பார்க்கறதுக்காக போயிருந்தோம். எத்தனை பேர்த்துக்கு முருகர் ஓட அறுபடை வீடுகளில் அறுபடை வீட்டுக்கும் வந்து போயிருக்கிறது எத்தனை பேர் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். அறுபடை வீடு என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஷார்ட்டாக பார்த்துருவோம். கொஞ்சம் ஆர்டர் வைஸாக இருக்காது, இருந்தாலும் வந்து பார்ப்போம். திருச்செந்தூர், திருத்தணி, திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை, சுவாமிமலை, ஆறாவது ப ஆறாவது வந்து கிட்டத்தட்ட ஆறு வந்து சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இதுதான் வந்து ஆறுபடை வீடு. ஆறுபடை வீட்டுக்கு வந்து போயிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் போனது பார்த்தீங்க அப்படின்னா சுவாமிமலை போயிருக்கேன், திருப்பரங்குன்றம் போயிருக்கேன், திருச்செந்தூர் போயிருக்கேன். திருச்செந்தூர் போனதில்லை. பழமுதிர் சோலை போயிருக்கேன், பழனி போயிருக்கேன், திருத்தணி இன்னும் போனதில்லை. அதுக்கப்புறம் வந்து திருத்தணியும் திருச்செந்தூரும் இன்னும் போனதில்லை. மீதி எல்லா கோவிலுக்குமே வந்து நான் வந்து போயிட்டு வந்துட்டேன். நீங்கள் எல்லாரும் வந்து எந்தெந்த கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அறுபடை வீட்டுக்கு வந்து நீங்கள் போயிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அறுபடை வீ வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பங்குனி உத்திரம், அதுக்கப்புறம் வந்து தைப்பூசம், இந்த ரெண்டும் வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். அந்த விசேஷமான நாள் தான் வந்து நம்மளும் வந்து நம்ம ஊரில் இருக்க முருகன் கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து போயிட்டு சுவாமி தரிசனமெல்லாம் சிறப்பாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா இன் நம்ம ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா இளநீர் காவடி, பால் காவடி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நொங்கு காவடி, அதுக்கப்புறம் வந்து அழகு முதுகுலேயே அழகு போட்டு அந்த அழகுல வந்து கீழே தேர் மாதிரி கட்டி அந்த தேரில் மூணு குடம் தீர்த்தம் வச்சு அந்த தே அதை அப்படியே ம அந்த அழகு போட்டவங்க நடந்து அந்த தேரை இழுத்துட்டு வரணும். முதுகில் வந்து ஹூக் பண்ணி அதை இழுத்துட்டு வரணும் அந்த தேரை. அந்த தேர் தீர்த்தம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவடி வந்து ஏகப்பட்ட காவடி, இது எல்லாம் வந்து கொண்டு வந்தாங்க. இது எல்லாத்தையும் பார்த்து நம்மளும் ரசிச்சுட்டு அபிஷேகத்தை எல்லாம் பார்த்துட்டு சிறப்பான தரிசனம் முடிச்சுட்டு நம்மளும் வந்து வீட்டுக்கு கிளம்பணும். அது எல்லாம் தான் வந்து வரப்போகிற வீடியோவில் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். என்ஜாய் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்ம முருகரோட தரிசனத்தையும் நீங்கள் அனைவருக்கும் வந்து கிடைக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். நீங்களும் வந்து அனைவரும் நல்லா இருக்கணும், உலகம் அனைத்தும் அனைவரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் வேண்டிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம்.
இது எந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பெருமாள் கோவில். நியர்பை பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோவிலுக்கு தான் நம்ம வந்து போயிருந்தோம். எப்பயுமே வந்து நம்ம வந்து பெருமாள் கோவிலுக்கு வந்து போகிறது வழக்கம். இன்றைக்கும் அப்படி தான் வந்து நம்ம பெருமாள் கோவிலுக்கு போயிருந்தோம். ரொம்ப அழகாக இருந்துச்சு. இங்கே வந்து இந்த இடத்துல கூட்டமாக எதுக்கு இருக்காங்க அப்படின்னா, சுவாமி வந்து சொல்லுவாங்க. ஸோ அது என்ன வாக்கு கேட்கறதுக்காக வந்து நிறைய கூட்டமாக இருந்துச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, பழங்காலத்து கோவில் அப்படின்னு சொல்கிறது இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இதுன்னு சொல்லலாம். அந்த கற்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சின்னதாக எவ்வளோ அதுக்கு ஒர்க் பண்ணி அந்த அளவுக்கு பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செகண்ட் நினச்சி பார்க்கும்போது அவங்களோட வேலைகள் வந்து டைமிங் வந்து அந்த தூணில் இருக்குது. அவங்களோட டைமிங்ஸ் வந்து அந்த தூணில் தெரியுது. அதுக்கப்புறம் வந்து நம்ம இதையெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு எங்கே கிளம்பியாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேற எங்கேயும் இல்லை, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த சின்ன சின்ன சிறுவண்டுகள்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெயில் தாங்க முடியாத அந்த தண்ணியில் வந்து குளிச்சிட்டு இருந்தாங்க. அதையெல்லாம் பார்த்துட்டு நம்ம முருகனோட வேடிக்கைகள், அந்த டான்ஸு, அந்த முருகர் வேஷம் போட்ட குட்டீஸ் சுட்டீஸ், அந்த இதையெல்லாம் வந்து பார்க்கறக்காக தான் வந்து நம்ம போயிட்டோம். நீங்களும் வந்து அந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கடைசி வரைக்கும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க.